சென்னை அயனாவரம் வசந்தா கார்டன் பகுதியில் பக்கத்து வீட்டுக்குச் செல்லும் போது தன் மனைவி பர்தா அணியவில்லை என்ற காரணத்தினால் பிரியாணி கரண்டியால் தாக்கி அப்பாவி பெண்ணை கொலை செய்த இஸ்லாமிய அடிப்படைவாதி. எங்கே போனார்கள் பெண் உரிமை போராளிகள்? என் உடை என் உரிமை என மெழுகுவர்த்தி ஏந்துவரா அக்கா கனிமொழி? பொங்கி எழுவாரா தோழர் சுந்தரவள்ளி? போராட்டம் செய்வாரா பாலபாரதி? பழனி தேவஸ்தானம் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு குடோனில் இருந்து மர்மமான முறையில் டன் கணக்கில் பஞ்சாமிர்தம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக விரிவான காரணங்கள் கேட்டால் தேவஸ்தான அதிகாரிகள் வாய் மூடி மௌனம் சாதிக்கிறார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் பஞ்சாமிர்த பிரசாதம் தரமான முறையில் தயாரித்து காலாவதி ஆவதற்கு முன்னால் விற்கப்படுகிறதா? அப்படி இருக்குமெனில் டன் கணக்கில் வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன? பஞ்சாமிர்த குடோனில் என்ன நடக்கிறது என்ற மர்மத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் உணவு பாதுகாப்புத் துறையும் உடனடியாக விளக்கம் அளித்து பக்தர்களுக்கு தரமான பஞ்சாமிர்தம் கொடுக்கப்படுகிறது என்பதை நிரூபணம் செய்ய வேண்டும் என Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் மாட்டிக் கொண்டதும் பதறிய இயக்குனர் அமீர், போதைக்கு எதிரான மார்க்கத்தை கடைபிடிப்பவன் நான் என்று கூவியதை யாரும் மறந்திருக்க முடியாது. நேற்று பாகிஸ்தானில் இருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்த போதைக்கு எதிரான மார்க்கத்தை சேர்ந்த மர்ம நபர்களை இந்திய எல்லைக்குட்பட்ட கடற்பகுதியில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்து அவர்களிடமிருந்து 480 கிலோ அளவிலான போதை வஸ்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைக்கு எதிரான மார்க்கம் இஸ்லாம் என்றால் போதைப் பொருட்களின் உற்பத்தி தொழிற்சாலைகளாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற இஸ்லாமிய நாடுகள் இருப்பது எப்படி? தமிழ் மொழி பாடம் கட்டாயம் என்று கொண்டு வந்தது திராவிட கட்சிகள். ஆனால் அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததில் இருந்து உருது, அரபு உள்பட மத சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கு தமிழ் தேர்வில் விலக்கு மட்டுமே அளிக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆகஸ்ட் திராவிட அரசியல் தமிழை வாழ வைக்கவில்லை, தமிழை அழிக்கவே துணை நின்றுள்ளது. மற்ற எந்த மாநிலங்களிலும் அந்த மாநில மொழியை படிக்காமல் பள்ளி படிப்பை முடிக்க முடியாது என்ற நிலை இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் சட்ட விலக்கு அளித்து தமிழை அழிப்பது நியாயமா திராவிட அரசே?